கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்க வாழ்க்கையில நீங்க படக்கூடிய கஷ்டங்கள், கும்பராசியில நான் ஏன் தான் பிறந்தனோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். உங்களுக்கான பதில் இந்த பதிவுல இருக்கு. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசி சனி பகவானை ஆட்சியாக கொண்ட சவால்களையே வாழ்க்கையாக கொண்டு வாழக்கூடியவர்கள். இப்போ ஒரு வார்த்தை சொல்றோம் அப்படின்னா என்னைக்குமே அள்ளி கொடுக்கக்கூடிய மனம்தான், கிள்ளி கொடுக்கக்கூடிய மனமே கிடையாது உங்களுக்கு. கிள்ளினா இருக்கிறது எல்லாத்தையுமே நம்மளே வச்சுக்கிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமா 4 பேருக்கு தியானம் பண்ணிட்டு நானும் தியானம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயும் சொல்றவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் கிடையவே கிடையாதுங்க. பெயர் புகழ்லாம் விருப்பமே கிடையாது. கௌரவம் குறையக்கூடாது, நம்மளை யாரும் தப்பா பேசக்கூடாதுன்னு தான் கும்பராசி அன்பர்கள் நினைப்பாங்க. நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன், சின்ன ஒரு பாராட்டு கிடைக்குமானா அதுதான் கிடைக்காது கும்பராசிக்கு. அது என்ன சின்ன பாராட்டுனா, கட்டுன மனைவி கணவனை பார்த்து ஒரு சின்ன பாராட்டு, மனைவியை பார்த்து கணவன் ஒரு சின்ன பாராட்டு, இது கிடைக்கவே கிடையாது. ஏன்னா கும்பராசி அன்பர்களை பாராட்டுறதுக்கு மத்தவங்களுக்கு மனசே வரமாட்டேங்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணத்திற்கு அடிமையானவர்களா இருக்க மாட்டாங்க. சிறிய அன்பு மட்டுமே அவங்களுக்கு தேவைப்படும். அது மட்டும் இருந்தாலே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இதுதான் கும்பராசி. எந்த காலத்துலதான் இவங்களுக்கு அன்பு கிடைக்கும், எந்த காலத்துலதான் எங்களை புரிஞ்சு கொள்வாங்க மத்தவங்க, எப்ப பார்த்தாலுமே ஆடம்பரவாதி, அவங்களுக்கு என்ன கவலை, சொல் பேச்சு கேட்கறது கிடையாது, இப்படியே அவ பேர்களை நாங்க தாங்கிட்டு இருக்கோம், ஊருக்கெல்லாம் உழைக்கிறோம், எல்லாருக்கும் உதவி பண்றோம், எங்க சந்தோஷத்தை இழந்து மத்தவங்களுக்கெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்குறோம், எப்பதான் எங்களுக்கு ஒரு விமோச்சனம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பராசி அன்பர்கள் கேட்கறது எனக்கு தெரியுது. குடும்பத்துல மட்டும் இல்ல, வேலை பார்க்குற இடத்துலயுமே முதலாளியா இருந்தாலும் தொழிலாளியா இருந்தாலுமே, நீங்க அதிகாரியா இருந்தாலுமே, ஆட்சியாளராகவே இருந்தாலுமே உங்களை மட்டும் யாரும் பார்க்கவே மாட்டாங்க. நேத்து வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கும், பாராட்டு கிடைக்கும். ஆனா நம்ம வாழ்நாள் முழுக்க போராட்டி இருப்போம், நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கவே கிடைக்காது. கும்பராசி அன்பர்களுக்கு கெட்ட பேர் தான் கிடைச்சிருக்கும், அவ பேரு கிடைச்சிருக்கும். இன்னொன்னு என்னன்னா, பெத்தவங்களால கூட அதிகமா எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டவங்களும் இந்த கும்பராசி அன்பர்களா தான் இருந்திருப்பாங்க. குடும்பத்தார்களால் புறக்கணிக்கப்படக்கூடியவர்கள் தான் இந்த கும்பராசி அன்பர்கள். வியாபாரமா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாமே ஒரே மாதிரிதான் எல்லாராலையுமே புறக்கணிக்கப்படுறாங்க. ஆனா எப்படிதான் இந்த கும்பராசி அன்பர்கள் முன்னேறதுன்னா, தன் கையை முன்னை வைத்து உதவி செஞ்சு, யாரோட உதவியும் இல்லாம தன்னோட உதவியால மட்டுமே, இறைவனின் உதவியோடு மட்டுமே தான் இந்த கும்பராசி அன்பர்கள் மேலே வருவாங்க. மாற்று கருத்தே கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது. இல்ல அவங்க உதவி பண்ணாங்க இவங்க உதவி பண்ணாங்கன்னு கண்டிப்பா பண்ணவே மாட்டாங்க. காலம் மட்டும்தான் அவங்களுக்கு உதவியா இருக்கும், இறைவன் மட்டும்தான் துணையா இருப்பாரு. சும்மா பேசுவாங்க கும்பராசி அன்பர்கள் கிட்ட, ஏதாவது ஒரு வேலை நடக்கணும் அப்படின்றதுக்காக பேசி வேலை சாதிச்சதும் அம்போன்னு விட்டு போயிடுவாங்க. இப்படிதான் கும்பராசி அன்பர்களை சுத்தி இருக்கவங்களா இருப்பாங்க.
கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க யார்கிட்டயும் முறையிடவே வேண்டாம். தெய்வத்துக்கிட்ட மட்டும்தான் முறையிடணும். உங்களுக்கான தெய்வம் துர்கை அம்மன் தான். துர்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்க. துர்கை அம்மனை வழிபாடு பண்ணும் பொழுது பெரிய அளவுல உங்களுக்கு எல்லா கரங்களையும் கொடுத்து தன்னுடைய கைகள் கொடுத்து உங்களை உயர்த்துவாங்க. துர்கை அம்மனை நம்புங்க. துர்கை தன்னுடைய கரத்தை கொடுத்து உங்களை உயர்த்துவாங்க. பிரம்மன் வந்து என்ன பண்றாருன்னா, கும்பராசியை வந்து படைக்கிறப்போ கஷ்டத்துக்காக படைக்கல, கௌரவத்துக்காக படைச்சிருக்காரு. கும்பராசியை படைக்கும் பொழுதே பல செல்வங்களையும் பல முன்னேற்றங்களையும் அடையணும் அப்படின்னு தான் படைச்சிருக்காரு. கும்பராசிக்காரங்க வந்து கும்பராசிக்காரங்களை பயன்படுத்தி மத்தவங்க வந்து நிறைய பணம் சம்பாரிச்சிருப்பாங்க. தோத்ததா சரித்திரமே கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். கும்பராசி என்பவர்களால லாபம் அடைந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. கும்பராசி மாதிரி கொடுக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ கொடுக்கக்கூடிய மனம் கொண்டவர்கள் கர்ண பரம்பரை அப்படின்னு நம்ம சொல்லலாம். கும்பராசி அன்பர்களை உயர்த்தி பேசல, உண்மைதான் சொல்றோம். இப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் நீங்க வந்து தெய்வத்தோடு கூட்டணி போடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு எழுதக்கூடிய விதிய சரஸ்வதி அனுகிரகத்துல துர்கை அம்மன் உங்களுக்கு மாத்துவாங்க. நீங்க தைரியத்தை விட்டுறாதீங்க. யாரெல்லாம் உங்களை பேசினாங்களோ அவங்க எல்லாம் உங்ககிட்ட வந்து உதவி பண்ணுவாங்க. நீங்க இல்லைன்னா ஒரு அணுவும் அசையாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க இல்லைன்னா ஒரு அணுவும் அசையவே அசையாதுங்க. கும்பராசிக்காரங்க மென்மேலும் வளருவீங்க. வானத்தை வந்து சுருக்கவே முடியாது பாத்தீங்களா? கடல்ல இருக்க உப்பை பிரிக்க முடியாது. அதே மாதிரி கும்பத்துக்கிட்ட இருக்க கருணைய பிரிக்கவே முடியாது. அதனாலதான் கும்பராசி அன்பர்கள் நிறைய இடத்துல ஏமாந்து ஏமாந்து போயிடுறாங்க. கருணை இருக்கிற இடத்துல ஏமாற்றம் இருக்கத்தான் செய்யும். கூட இருக்கவங்க வந்து கடவுள் உங்களுக்கு கொடுக்கறத கெடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா கடவுள் வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சதை கண்டிப்பா கொடுத்தே தீருவாரு. உங்க வாழ்க்கையில உயர்வு ஏற்பட்டே தீரும். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்க வந்து ஒரு பூகம்பம் கிடையாது, மலரக்கூடிய அழகான ஒரு பூ. அதனாலதான் கும்பம் வந்து இன்னைக்கும் மத்தவங்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு ராசியா தான் இருக்கு. நீங்க செய்யறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்களுக்கான பிரார்த்தனைய நீங்க கடவுள்கிட்ட வைங்க. மக்கள் கிட்ட சொல்லாதீங்க, மற்றவர்கிட்ட சொல்லாதீங்க. தெரிஞ்சவங்க அப்பா, அண்ணன், தம்பி, அம்மா யார்கிட்டயும் சொல்லவே சொல்லாதீங்க. கடவுளை வந்து நீங்க கடவுள்கிட்ட மட்டுமே கேளுங்க. சுவாமி கிட்ட அன்பா பேசணும். இந்த கொடுமையான இந்த வாழ்க்கை எனக்கு எதுக்கு, ஒண்ணு நீ அழைச்சுக்கோ, இது எல்லாத்தையுமே எனக்கு கொடு அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பா கடவுள் வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. சத்தியமாக கடவுள் கொடுப்பாரு. சத்திய சோதனை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வார்த்தையில பிழை இல்லாம பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த கும்பராசி அன்பர்கள். ஒரு சின்ன அளவுல கூட நம்ம பேசுற பேச்சு மத்தவங்களை காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் இந்த கும்பராசி அன்பர்கள். ஆனா டிராமா வந்து நிறைய பேர் வந்து கும்பராசி அன்பர்கள்கிட்ட போடுறாங்க. அதையும் வந்து இந்த கும்பராசி நண்பர்கள் நம்பிட்டு அப்படியே ஏமாந்து போயிடுறாங்க. ஆனா டிராமா போடுறது கும்பராசி அப்படின்னு பெயர் வந்துடும். இப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் எந்த சுவாமி வேணா வழிபாடு பண்ணுங்க. கடவுளின் பாதத்தை இறுக பறிச்சுக்கோங்க. நீங்க வந்து ஒரு நாளைக்கு 20 நிமிஷம் இல்ல 2 நிமிஷமாச்சும் நீங்க வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க உங்களுடைய பூஜை அறையில. அதுக்கப்புறமா வெளியே வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய வெளிச்சம் கிடைக்கும். பிரம்மன் எழுதிய தலைவிதியில உங்களுக்கு வந்து மாற்றம் கிடைக்கும், மாற்றப்படும். கும்பம் வந்து தோக்கிறதுக்கு பிறந்த ராசி கிடையாது, ஜெயிக்கிறதுக்காக பிறந்த ராசி தான். கவலைப்படாதீங்க. தெய்வ பலம் என்னைக்குமே உங்களுக்கு இருக்குங்க. எதை நினைச்சும் நீங்க கவலையே படாதீங்க. கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு நிறைய நிறைய நல்லது உங்க வாழ்க்கையில காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க வளமாகவும் நலமாகவும் இருப்பீங்க. சகல செல்வமும் உங்களுக்கு அம்பாள் கிட்ட இருந்து கிடைக்கும். அபிராமி பதிகம்னு ஒண்ணு இருக்கு. அதுல 22வது பதிகம் இருக்கும். அதை வந்து நீங்க படிங்க. அதை படிக்கும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. நீங்க அதை படிக்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றம் மாறுறத நீங்களே உங்க கண்கூடா நீங்க பாப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. நீங்களே ஃபாலோ பண்ணிட்டு கடவுளை வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா பாருங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் காணாம போயிருக்கும். நீங்க வந்து வீடு வாங்கியிருப்பீங்க, இடம் வாங்கியிருப்பீங்க, சொத்து வாங்கியிருப்பீங்க. உங்க வாழ்க்கையில இருந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி போயிருக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள், சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்த பிரச்சனைகள், உறவுகள் கூட இருந்த சிக்கல்கள் எல்லாமே தீர்ந்துடும். இதுல எந்தவித மாற்றமும் இல்லை. பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. எந்தவித பண தட்டுப்பாடு இருந்தாலுமே அது உங்களுக்கு இருந்த இடமே தெரியாம காணாம போயிடும். சனிக்கிழமை தோறும் ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நெய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. தூரமா போக முடியாது அப்படின்னாலும் பரவாயில்ல, வீட்டு பக்கத்துல இருக்க பெருமாள் கோவிலுக்கு மாசத்துல ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. நல்ல மாற்றம் உங்களுக்கு நடக்கும். இந்த பதிவு கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.